ஜி இன்றைக்கி ஒரு அந்த நேற்று ஒரு பிரச்சனை முடித்து சால்வ் பண்ணி அனுப்பிச்சி விட்டோம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி இப்போ ஒரு இன்றைக்கி பத்தொம்பது பேர் மதினால அதே பிரச்சனை, ரிட்டன் டிக்கெட்டு போடாமல் உட்காந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ ஹாஜிங்களை வந்து ரூம் விட்டு வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க. எல்லோரும் இங்கே இருக்கிறாங்க. அவங்க ஹஜ்ஜோடைய பேர் ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ் அப்படின்னு பேர் சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால் நாளைக்கு நல்லா உம்ரா பண்ணுறவங்களுக்கும் பேர் கெட்டு போகும். இதனால் நம்ம கவர்மெண்ட்டில் ரொம்ப இஷ்யூ ஆகும். இப்போயே எம்பாசியில் வந்துட்டு இது ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது கேஸ் ஒரே நாளில். அதனால் இப்போது அது விஷயமா இந்த ஹாஜிமா பேசுகிறாங்க, என்னன்னு கேளுங்க. பேசுங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் வந்து அல் ஹஜ் உம்ரா சர்வீஸ், அந்த ஒரு உம்ரா சர்வீஸ் கிட்ட நாங்கள் நவம்பர் மாதமே காண்டாக்ட் பண்ணி அவங்க எழுபதாயிரம்ன்ற பேக்கேஜில் பாஷான்றவர் வந்து எங்களுக்கு இந்த பத்தொம்போது பேர் சேர்ந்த குரூப்பை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. இதில் வந்து பதினாறு பேர் அடல்ட்ஸு, மூணு குழந்தைங்க. அதில் பன்னெண்டு பேருக்கு மேலே வயசானவங்க, ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் உடம்பு சரியில்லாமல் பல பிரச்சனைகளில் இருக்கக்கூடியவங்க தான் இந்த குரூப்பில் இருக்கிறோம். இதில் அவர் வந்து டிசம்பர் பதினெட்டாம் தேதி எங்களுக்கு இந்த உம்ரா பேக்கேஜை கொண்டு வர்றதா முன்னாடியே சொல்லி வச்சுருந்தார். பதினெட்டாம் தேதி எல்லாரும் வெவ்வேறு ஊர்லேருந்து, காரைக்குடி, பாண்டிச்சேரி, அந்த மாதிரி வடலூர், நெய்வேலி, அந்த மாதிரி நிறைய ஊர்லேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்து பதினெட்டாம் பதினேழாம் தேதி நைட்டு வந்து சொல்கிறாரு, டிக்கெட்டு நான் போடலை அப்படின்ட்டு. வர்ற டிக்கெட்டே, மெக்காவுக்கு வர்ற உம்ராவோட ஸ்டார்டிங் டிக்கெட்டே போடலைன்னு சொல்லி எல்லாரும் கிளம்பி வந்ததுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு நாள் வெயிட் பண்ணுறோம், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்களும் அவங்கள திரும்பவும் நம்பி வெயிட் பண்ணோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திரும்பவும் பது பத்தொம்போதாம் தேதிக்கு காலையில் டிக்கெட் போட்டு தரேன்னாங்க. பதினெட்டாம் தேதி வரை டிக்கெட் வரல. நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே சேர்ந்து போய் நைட்டு போய் உட்காந்து டிக்கெட்டுக்கு ஏற்பாடு பண்ணோம். அது வரை அவர்கிட்ட எந்த ஆப்ஷனுமே கிடையாது. நைட்டு மூணு மணி வரைக்கும் நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், எங்களுக்கு போய் தான் ஆகணும், இத்தனை பேர் இருக்கிறோம், எல்லாரும் கிளம்பி வந்தாச்சு, இப்போ ப கேன்சல் பண்ண முடியாதுன்ட்டு. அதனால எக்ஸ்ட்ரா அவர் ஏற்கனவே சொன்ன பேக்கேஜ் எழுபதாயிரம், எக்ஸ்ட்ரா ஒரு ஆளுக்கு பதிமூணாயிரத்துக்கிட்ட போட்டு மொத்தம் எண்பத்தி மூணாயிரம் பேக்கேஜில் பத்தொம்போதாம் தேதி காலையில் மெக்காக்கு உம்ராக்கு சர்வீஸ்க்கு வந்துட்டோம். வந்ததுலேருந்து எங்கள் கூட யாருமே வரல, எந்த ஹாஜிஸ் யாருமே வரலை, கூட யாருமே வரவும் இல்லை. மூணு குரூப்பாகவும் பிரித்து விட்டாங்க எங்களை. நாங்கள் ஒரே ஃப்ளைட்டில் இந்த பத்தொம்போது பேரும் வரலை, மூணு மூணு குரூப்பு வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு நேரத்தில் எல்லாருமே கிளம்பி இங்கே வந்து சேர்ந்தோம். வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா மெக்கா ரூமுமே ரொம்ப தள்ளி போட்டு வயசானவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இங்கே வந்ததுலேருந்து ஒருத்தவங்க யாருன்னே தெரியல, அவங்க தான் வந்து நாங்கள் பொறுப்பேற்று பண்ணுறோன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சாப்பாடு, ரூமு எல்லாமே எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பாதியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மக்கால இருக்கும்போதே பாதி நாளில் சாப்பாடு கர தர முடியாது, ஏன்னா அந்த பாஷான்றவர் வந்து இவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கல, எங்களுக்கு பேமெண்ட் வரல, அதனால நாங்கள் சாப்பாடு கொடுக்க முடியாதுன்னாங்க. திரும்பவும் நாங்கள் அந்த பாஷா அவர்கிட்டயே பேசி இல்லை நான் பார்த்துக்கிறேன், அவங்க எல்லாமே பண்ணிடுவாங்க, நீங்கள் அவருக்கு கொடுக்க வேண்டிய பேச வேணாம், நான் உங்களுக்கு எல்லாமே பண்ணி தரேன்னு டெய்லியுமே சொல்லிட்டு இருந்தார். நாங்கள் அங்கே ரிட்டர்ன் ஃப்ளைட்டு ஸ்டார்டிங் ஃப்ளைட்டு போட்டு வந்ததுலேருந்தே ரிட்டர்ன் ஃப்ளைட்டோட டீட்டெயில் கேட்க ஆரம்பித்தோம். இந்தா போட்டுறேன், நீங்கள் அதில் மட்டும் கவனம் செலுத்துங்க, நீங்கள் நல்லபடியாக உம்ரா செய்யுங்க அப்படின்ற மாதிரி நம்பிக்கையான வார்த்தைகள் தான் பேசிக்கிட்டு இருந்தார். மெக்காலையும் பார்த்தா நாங்கள் ஒரு நாள் முன்னாடியே கிளம்ப வேண்டியது, அதுவுமே டிலே பண்ணி மதினால ரூம் இல்லை, காசு கொடுக்கல அப்படின்ட்டு ஒரு நாள் எக்ஸ்ட்ராவும் தங்க வச்சுட்டாரு அங்கேயே. அங்கேருந்து இங்கே பஸ்ஸில் எல்லாருமே உடம்பு ரொம்ப சரியில்லாதவங்க தான் எல்லாருமே, வயசானவங்களை கூட்டிகிட்டு நாங்கள் மதீனாக்கு வந்தோம். மதீனாலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ரூமு. இங்கே எந்த பஸ்ஸு ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. ஒரே ஒரு டயத்துக்கு மட்டும்தான் பஸ்ஸு தொழுவுறதுக்கு முன்னாடி போகுது, ரிட்டர்னுக்கும் எந்த பஸ்ஸுமே கிடையாது. இங்கே அந்த மாதிரி சப்போர்ட்டுக்கு கூட யாருமே ஆளே கிடையாது. இங்கே வந்து யாருக்கிட்ட நாங்கள் போய் கேட்கறது எதுன்னே தெரியாது. ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பாடு வந்துச்சு. நாங்கள் ஒன்றாந்தேதி திரும்ப ரிட்டர்ன் ஃப்ளைட் போட வேண்டியது. டெய்லியுமே அவர்கிட்ட அஞ்சு அஞ்சு தடவைக்கு மேலே நாங்கள் கேட்டுட்டு தான் இருப்போம், ரிட்டர்ன் டிக்கெட் என்னாச்சு என்னாச்சுன்னு. அவர் இந்த வந்துருச்சு, நாளைக்கு வந்துடும், இன்னைக்கு வந்துடும், இந்த நைட்டுக்கு வந்துடும், இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துரும்ன்ற நம்பிக்கை வார்த்தை தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். கடைசியில் ஒன்றாந்தேதியுமே எங்களுக்கு டிக்கெட்டு போட்டு தரலை. கேட்டால் நான் இன்னும் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, திரும்ப அங்கே என்ன சொன்னாரோ அதையே இன்னும் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. இதுக்கு இடையில இங்கே வந்திருந்தவரில் ஒரு பெரியவருக்கு ரொம்ப முடியாமாயி ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டிருக்கு. அவருக்கு ஐசியூவில் அவர் இருக்கார். அவங்கள டைரெக்டாக ஃப்ளைட் டிக்கெட் வந்தால் மட்டும்தான் டைரெக்டாக ஃப்ளைட்டுக்கு அனுப்புவோன்றதை சொல்லிட்டாங்க ஹாஸ்பிட்டல் மூலியமாகவே. அப்படி இருந்தும் நாங்கள் டிக்கெட் கேட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னமும் தரலை. இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடியிலேருந்து நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ரூமும் சாப்பாடும் எங்களுக்கு யாருமே கொடுக்கல. இங்கே ரூம் இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லை காசு எங்களுக்கு வரல, நீங்கள் வெக்கேட் பண்ணணுன்ட்டாங்க. சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்டும் யாரும் எங்களுக்கு பார்க்கல. நாங்கள் தான் இப்போ கை காசு எல்லாத்தையும் ஷேர் பண்ணி எல்லாரும் ரூமுக்கு போட்டு சாப்பாடு செலவையும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி,
இப்போ இவங்க எம்பசி நம்ம த எம்பசி மூலியமாக நம்ம இந்தியா எம்பசி மூலியமாக அரஃப் பாய்க்கு அஸ்ரஃப் பாய்க்கு நாங்கள் கான்டாக்ட் கொடுத்து இப்போ அஸ்ரஃப் பாய் எங்களை வந்து பார்க்க வந்திருக்காங்க.
அசரஃப்
இது சம்மந்தமாக எல்லா உதவியும் செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா சவுதியோட தமிழ் தமிழ் சங்கமும் எங்களுக்கு இதில் இணைஞ்சு நல்ல முடிவு கொடுத்து நாங்கள் நல்ல முறையில் ஊர் ஊர் போகிறதுக்கு எங்களுக்கு ரிட்டர்ன் டிக்கெட்டை போட்டு அந்த சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு இது பண்ணி தான் ஆகணும்.
தமிழ் சங்கம் ஹெல்ப் பண்ணணும்.
எங்களை பண்ண மாதிரி எத்தனையோ வயசானவங்க பண்ணியிருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் படிச்சிருக்கோம், படிக்காதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு நியாயம் கிடைக்கிறாப்புல இந்த மாதிரி உம்ரா சர்வீஸை நம்பி யாரும் ஏமாந்துராம இருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க நாங்கள் தாழ்மையோட கேட்டுக்கிறோம். எல்லாரும் எங்களுக்கு உதவி செய்து நல்ல முறையில் இந்தியா செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.